மத போதகரினுடைய பேச்சை நம்பி.
ஆமாம், மத போதகர் இல்லை, அவர் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவனை பிடிச்சி அவனை மத போதகர் மாதிரி பைபிளே தெரியாத அவனுக்கு, இந்து கிறிஸ்தவன் அல்லாத அவனுக்கு இதை சொல்லி கொடுத்து அப்படி பண்ணி முடவர்கள் நடக்கிறார்கள் அப்படின்னு ஒன்றை வந்து உள்ளே உட்காந்துக்கிட்டு ஆர்கெஸ்ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு கும்பல். அந்த கும்பலுடைய கைப்பாவையாக ஃபகத் பாசில் வந்து அதை செஞ்சு அதை உண்மை என்று நம்பக்கூடிய ஆயிரக்கணக்கான மக்கள்கிட்ட கொள்ளையடிச்சு பயங்கரமாக சொத்துக்கள் சேர்ந்து ஒரு ஏழை வந்து அவனுடைய குழந்தைக்கு காய்ச்சல் வந்து வைத்தியத்துக்கு கூட்டு போக சொல்லி உண்மையான கிறிஸ்தவ பாதிரியார்கள் சிஸ்டர்ஸு அவங்கெல்லாம் வலியுறுத்தி அவன் போக மாட்டான். பாஸ்டர் வந்து பண்ணுவார், சரியாயிடும், ஜெபம் பண்ணால் சரியாயிடும், செத்தாலே பிழைக்க வச்சுருவாரு அப்படின்னு சொல்லி செத்த பிறகு அதை தூக்கிட்டு போய் பிழைக்க வைங்கன்னு சொல்லுவான். அப்போ தான் இவனுக்கு வந்து ஒரு கில்ட் ஏற்பட்டு இந்த கும்பலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவான்ற மாதிரி அந்த கதை போகுது. பட் என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, விஜய்க்கு கில்ட்டே வராது. இந்த 41 பேர் இறந்துருக்கிறாங்க,
இல்ல, அவர் 3 நாளா சாப்பிடாம இருப்பாரு, தண்ணி குடிச்சிட்டு இருக்காருன்ற அளவுக்கு அவங்க ஃபேன்ஸ்லாம் வந்து சொல்றாங்க. எங்கேயுமே வெளியே வராம இருக்காரு.
அவர் சார்பா ஃபேன்ஸ் பேசுறாங்க. நான் என்ன சொல்ல வரேன், அவருக்கு ஏன் கில்ட் வராது அப்படின்னு சொன்னாக்கா, அது இந்த இன்சிடென்ட்ல இருந்து நான் இதை சொல்லலை. அவருடைய திரை பிரபலம், அவர் வந்து ஒவ்வொரு படத்துக்கும் தன்னை மார்க்கெட் பண்ணிக்கிற முறை, அதுக்கு ரசிகர்கள் அதற்கு ஏற்ப.
40 பேரை பலி கொடுத்து அதுக்கு கில்ட் வராத அளவுக்கு விஜய் மோசமா, அந்த அளவுக்கு நம்ம அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு.
ஆமா, அது திடீர்னு நிகழ்ந்த நிகழ்வு அல்ல அவருடைய வாழ்க்கையில. இந்த கும்பல் அது மாதிரி அந்த கும்பல் தன்னை பின்தொடர்வது, தன்னை துதிபாடுவது, இதெல்லாம் அவர் வந்து ரசிக்கிறார். அந்த கும்பல் அவங்க அப்படி பைத்தியகாரத்தனமா தனக்கு பின்னால் வரக்கூடிய அந்த பரிதாபத்துக்குரிய ஏழை இளைஞர்கள் அவங்க காசை கொள்ளையடிக்கிறது பத்தி அவர் கவலைப்படலை.